தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை அண்ணா நகரில் வன்கொடுமைக்கு உள்ளான சிறுமியின் வீடியோ தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை அண்ணா நகரில் வன்கொடுமைக்கு உள்ளான சிறுமியின் வாக்குமூல வீடியோ வெளியானது குறித்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காவல் ஆய்வாளர் ராஜு மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு அரசின் அனுமதிக்காக காத்திருப்பதாக கூறப்பட்ட நிலையில் அரசின் அனுமதி கிடைத்தவுடன் வழக்கில் கைதான மூன்று பேர் மீதும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என சிறப்பு புலனாய்வு குழு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதற்கான அனுமதியை விரைந்து பெறுவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கு விசாரணையை நான்கு வாரங்களுக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள்.